குரு பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு மே பதினாலாம் தேதியிலேருந்து ஒரு வருஷ காலத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றது வந்து இப்போ நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் ஜாதகத்தை வந்து பார்த்துக்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு மூணுலேயும் சனி நாலுலேயும் கேது வந்து உங்களுக்கு ஒம்போதுலேயும் இருக்கிறாரு. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுங்க. குரு வந்து ஏழுக்கு போகிறாருங்க. குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க, குரு சந்தான யோகம்னு சொல்லுவாங்க. இது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு தாங்க பொருந்தும். கடந்த ஐந்து வருடங்களாக தனுசு ராசி என்னென்ன இழந்தார்களோ அதையெல்லாம் இந்த ஒரு வருஷத்தில் வரக்கூடிய அருமையான வாய்ப்பு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்திருக்குதுங்க. எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. புதுசாக கம்பெனி ஆரம்பிக்கிறாங்களா, பிரமாதமாக ஆரம்பிக்கலாம். திருமணங்கள் நடக்கவில்லையா, தாராளமாக உங்களுக்கு கல்யாணம் உடனடியாக கைகூட வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக வந்து தனுசு ராசி பெண்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து தென்படுகிறதுங்க. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, உத்தியோகத்தில் உயர்வு, இது எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்க போகிறது. கம்யூனிகேஷன் அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க, மீடியா ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க, இவர்களுக்கு எல்லாமே வந்து வெற்றி வந்து தென்படுகிறதுங்க. இவங்க வந்து இந்த தொழிலாம் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருங்க. அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் குறைஞ்சி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். சரி, இவர்கள் ஒன்றில் வந்து கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுடைய மனைவியினுடைய ஆரோக்கியம், இவருடைய மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வந்து தனுசு ராசிக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து தென்படுகிறது. இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடன்கள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அது எல்லாமே கிளியர் ஆகிடுங்க. குழந்தைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குழந்தைங்களுடைய படிப்பு விஷயமாகட்டும், அவங்களுடைய தொழில் உத்தியோக விஷயமாகட்டும், அவங்களுடைய வளர்ச்சி ஆகட்டும், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப பிரமாதமாக போயிட்டு வருங்க. மிகப்பெரிய பணம் வந்து பெரும் பணம் வந்து டக்குன்னு உங்களுக்கு வரும். அது வந்து இதை நான் எப்படி எக்ஸாஜரேட் சொல்கிறேன்னு சொல்லி நினைக்க வேண்டாங்க. திடீர்னு ஒரு ஒரு பணம்ன்றது வந்து தாராளமாக வரும். டக்குன்னு மொத்தமாக ஒரு ஒரு பத்து லட்சம், ஒரு அஞ்சு லட்சம், இருபது லட்சம் இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள், அது லாட்ரியாக கூட இருக்கலாம். இல்லை வந்து யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஏற்கனவே வாங்கிய கடனை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாருன்னா ஒரு பத்து லட்சம் வாங்கி ஏமாற்றிக்கிட்டு இருந்திருப்பார். அதை மொத்தமாக வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், இந்த பெரும் பணம் வரவு வந்து திடீர் பெரும் பணம் வரவும் வந்துட்டு இந்த ஒரு வருட காலத்தில் தனுசு ராசிக்கு வந்து உறுதியாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து தென்படுகிறது. இவங்களுடைய சேவிங்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் வண்டிகள் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டிகளில் போகிறப்போ ரொம்ப நிதானமாக போங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலையில் வந்து பிரச்சனைகள் வந்து சேருங்க.
இவர்கள் அம்மாவுடைய உடல்நிலையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன விஷயமாக இருந்தாலும் அவங்க வந்து அதில் வந்து உஷாராக டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போகணுங்க. அதே மாதிரி வந்து கம்யூனிகேஷனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது பேச்சுவார்த்தைகள், ஃபோனில் பேசுகிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஆன்லைன் ஃப்ராடில் ஏமாறுறது, சைபர் கிரைமில் ஏமாறுறது, நீங்கள் ஃபோனில் பேசுகிறப்போ உங்களுக்கு தெரியாமல் ஆப்போசிட் பார்ட்டி வந்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் படுத்தக்கூடிய சூழ்நிலைகள், இது எல்லாமே தனுசு ராசிக்கு தென்படுறதுனால ஃபோனை கையில் எடுக்கிறப்போ நேருக்கு நேர் பேசுகிறது, ஃபோனில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான சூழ்நிலைங்க. இந்த ஒன்று தாங்க தனுசு ராசி வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த குரு பெயர்ச்சியில். அதே மாதிரி வந்து தனுசு ராசிக்காரர்கள் வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. குறைந்தபட்சம் வந்து இவர்களுக்கு வந்து ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி மலை வாசஸ்தலங்கள் இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்து இவங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து நல்லாவே தென்படுகிறதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து இவர்கள் வந்து தங்களுடைய விஷயங்களை வந்து வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாதுங்க. தங்களுடைய ரகசியங்களை வந்து இவர்கள் வந்துட்டு பத்திரமா வந்து அதை வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தாங்கன்னா இவங்க வந்து தப்பிக்கலாங்க. இவர்கள் வந்து ஒரு விஷயம் நடக்கும், எனக்கு நடக்க போகுது, நான் இப்படி பண்ணிடுவேன்னு சொன்னால் அது உறுதியாக வந்துட்டு அது நடக்காமல் போகிறதுக்கூடிய வாய்ப்புகள் தான் தென்படுகிறது. எனவே உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், வரக்கூடிய விஷயங்களை பற்றி முன்கூட்டியே தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்கள்ட்ட சொல்கிறத வந்து உடனே நிறுத்திடுங்க. சரிங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய உழைப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்து தென்படுகிறது. தனுசு ராசி பெண்கள், குறிப்பாக தனுசு ராசி டீனேஜ் பெண்கள், இதை பார்த்து கொண்டு இருக்கின்ற மற்ற ராசிக்காரர்களும் உங்களது குறிப்பாக உங்களுடைய மகள் பெண் குழந்தை தனுசு ராசியாக இருந்தால் மிக மிக எச்சரிக்கையாக அந்த பெண் குழந்தையை வந்து கண்காணிங்க. அது இந்த காதல் அப்படின்ற மாதிரின்னு கூட சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி ஒருத்தரை நம்பி, ஒரு ஆண்களை நம்பி வந்து ஏமாந்து போகக்கூடிய, அதே மாதிரி தனுசு ராசி டீனேஜ் ஆண்கள் வந்து பெண்களிடம் ஏமாந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஒரு வருட காலத்தில் வந்து தென்படுகிறது. ரொம்ப அவங்கள வந்து கண்காணிங்க. அந்த டீனேஜில் இருக்கக்கூடிய தனுசு ராசி ஆண்களும் பெண்களும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரி, தனுசு ராசிக்கு என்ன பரிகாரம்? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இவர்களை வந்து போக வேண்டியது வந்து குலதெய்வம். அவங்களுடைய குலதெய்வத்துக்கு போகணுங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நெய் கொண்டு போய் நெய் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி தேன் வாங்கிட்டு போய் கொடுங்க. தேன் வந்து வாங்கி கொண்டு போவது வந்து ரொம்ப ஒரு நல்ல பரிகாரமாக தென்படுகிறதுங்க. அதே மாதிரி இவர்கள் வணங்க வேண்டிய மற்ற தெய்வங்கள் வந்து பிள்ளையார், ஆஞ்சநேயர், அதே மாதிரி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, சிவன், இதெல்லாம் வந்து வழிபாடு வந்து இவர்களுக்கு ஆகச்சிறந்த ஏற்றங்களை வந்து தரும். மற்ற ராசிக்காரர்கள் நம்மளுடைய சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். அதை பார்த்து வந்து பலன் பெறும்படி வந்து பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆதரவளித்து வரும் எல்லாருக்கும் வந்து நம்ம நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை இதோட வந்து முடிச்சுக்கலாங்க.